Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட 12வது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நேற்று கமெண்ட் எழுதி உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதில் கூட உயிரே உயிரே விலகாதே என்கிற நாம் இதுக்கு முன்னால் போட்ட நாவலுக்கு கமெண்ட் எழுதிய கவிதா அவர்களுக்கும், இப்போது நம்ம போட்டுட்ருக்கிற நாவலுக்கு கமெண்ட் எழுதிய தோழன் தீபனருள் அவர்களுக்கும், தோழி சகாயமேரி அவர்களுக்கும், தோழி அமிர்தவள்ளி தனசேகரன் அவர்களுக்கும், தோழி கவிதா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். மீண்டும் நாளைக்கு இன்றுள்ள பதிவுக்கு உங்களுடைய கமெண்டை மறக்காமல் கொடுத்துட்டு போங்க. வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 12. மறுநாள் காலை மிக மிக சுறுசுறுப்போடு குளித்து முடித்து காட்டன் சாரி ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டு கையில் சிம்பிளான லெதர் வாட்ச் ஒன்றை எடுத்து கட்டிக்கொண்டு பூமி பூஜைக்கு செல்ல பவித்ரா ரெடியாகி கொண்டிருந்த போது அவள் அறைக்குள் நுழைந்தாள் கலையரசி. தாயை கண்டதும் ஓடி அருகில் வந்தவள், என்னம்மா எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டியா என்றதும் மகளை நேசமாக பார்த்தவள், ஆமாடா, பூஜைக்கான எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். வடிவேலு அது எல்லாத்தையும் காருக்குள்ளே கொண்டு வச்சிட்டான். சரிம்மா, நீயும் போய் ரெடியாகு, சீக்கிரமாக கிளம்பணும். செழியனும் அவன் ஃபேமிலியும் கூட அங்கேருந்து கிளம்பிட்டதா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம பக்கம் எல்லாம் ரெடியாக தான்டா இருக்குது, நீ வந்தால் கிளம்பிட வேண்டியதுதான். எல்லாரும் வந்துட்டாங்களாமா? எல்லாருமே உனக்காக வாசல் பக்கம் காத்திருக்காங்க. சரிம்மா, முன்னால் போங்க, நான் உடனே வர்றேன் என்றவள் தாயை அனுப்பிவிட்டு சில சில ஒப்பனைகளை கண்ணாடி முன் நின்று முடித்துவிட்டு கைப்பையும் செல்லோடும் அறையை விட்டு வெளியேறி கூடத்துக்கு வந்தாள். கலையரசி சொன்னது போல குடும்பமே அங்குதான் காத்து நின்றது. அந்த கூட்டத்துக்குள் பவியின் கண்கள் அங்குமிங்கும் அலைந்து ஓய்ந்துதான் தான் தேடிய நபர் இல்லாதிருப்பதைக் கண்டு முகம் சுருங்க நொடி பொழுதில் அவள் அருகில் வந்த கலையரசி, வடிவேலு உன் அப்பா சந்துரு எல்லாமே வெளியில வெயிட் பண்றாங்கடா என்றதும் சட்டென மலர்ந்தவள், சரி கிளம்பலாம் என்றதும் ஹாலில் இருந்த அத்தனை பேரும் எழுந்து கொள்ள கூட்டத்தோடு பவியும் வெளியே வந்தாள்.
பவியை கண்டதுமே வண்டியில் உள்ள டிரைவர் சீட்டில் அமர்ந்து வண்டியை கிளப்ப ஆயத்தமாயினர். கூட்டமே ஒவ்வொரு வண்டியிலும் ஏறிக்கொள்ள பவி வடிவேலு வண்டியில் ஏறி அவன் அருகில் அமர்ந்து கொண்டாள். அவர்கள் ஹாஸ்பிட்டல் உருவாகப் போகும் இடத்திற்கு வந்து சேர்ந்தபோது செழியன் குடும்பம் வந்திருக்கவில்லை. வசந்தராவும் கலையரசியும் ஐயரோடு சேர்ந்து பூமி பூஜைக்கு தேவையான வேலையில் ஈடுபட பவி மேஸ்திரிகளிடம் பேசிக்கொண்டே நின்றிருந்தாள். வடிவேலு வந்தவர்களை உபசரித்து கூல்ட்ரிங்க்ஸ் பரிமாற துருவன் தமக்கையின் அருகில் நின்று பணிக்கான திட்டமிடலை விவரித்துக் கொண்டிருந்தான். ஐயரோடு சேர்ந்து கலையரசி பூஜைக்கான எல்லா ஏற்பாட்டையும் முடித்த தருவாயில் செழியன் குடும்பம் வந்து சேர்ந்தது. செழியனின் குடும்பத்தை பார்த்ததுமே பவித்ராவை விட தணிகாச்சலம்தான் ஓடிப்போய் வரவேற்றார். செழியனின் தந்தையை கைகுலுக்கி அழைத்து வந்தவர் பக்கத்தில் இருந்த பந்தலில் அமர வைத்து பேச்சை ஆரம்பித்துவிட இவர்களோடு சேர்ந்து அவன் தாயும் பூஜைக்கான வேலையில் ஈடுபட பவியும் செழியனும் ஒரு பக்கம் ஒதுங்கி கொண்டனர். அவர்கள் இருவரையும் பொறாமையோடு பார்த்தாலும் வடிவேலு வந்தவர்களை உபசரித்து கொண்டே நின்றிருந்தான். ஊரே அந்த மண் தரையை தாண்டிய நிலப்பகுதியில் கூடி நின்று வேடிக்கை பார்த்தது. அந்த கூட்டத்துக்குள் நின்று அனல் கக்கும் பார்வையை பவி மீது வீசிக்கொண்டு நின்றனர் கவிதாவும் சுதாவும். அவர்கள் இருவரையுமே பவியின் கண்கள் வந்து நின்ற நொடியிலிருந்து பார்க்கத்தான் செய்தது. ஆனாலும் தெரிந்தவர்கள் போல காட்டிக்கொள்ளாமல் செழியனிடமே மலர மலர சிரித்து பேசி நின்றாள். ஜோடி போட்டு அடித்து விளையாடும் இருவரையும் பார்க்க பார்க்க கவிதாவின் நெஞ்சம் அனலாக கொதித்தது. என்னடி இவ இப்படி பண்றா? நிஜமா நிஜமா இது நம்ம பவியா? நம்ப முடியாமல் கேட்ட சுதாவை ஏறிட்டு பார்த்தவள், இது நம்ம பவியும் இல்லை, கதிரோட பவியும் இல்லை, இது தணிகாச்சலத்தோட பொண்ணு, பார்த்தா தெரியல? வந்த கோபத்தை விழுங்க முடியாமல் பல்லை கடித்து கொண்டு சுதா சொல்ல, என்னடி இவா இவா இப்படி மாறிப்போய் நிற்கிறா? வியப்பு மேலிட அவர்கள் இருவரையும் பார்த்தவள், அப்படின்னா அவ காதல் மொத்தமும் இவ்வளவுதானா? இந்த காதலுக்கு வேண்டியா அந்த மடையை எல்லாத்தையும் இழந்து நடு தெருவில் நின்னான்? இவளோட அன்புக்காகவா இவ அப்பனை எதிர்க்காம ஒதுங்கி போனா? தாங்க முடியலடி. பவி இவ்வளவு மாறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. என்னதான் கடல் தாண்டி போனாலும் இப்படியா மாறுவாங்க? இங்க இருக்கிறவரை கதிரோட பவியாதானேடி இருந்தா, அப்புறம் எப்படி இப்படி மாறினா? இவளையா அந்த ராதிகா அம்புட்டு நம்பிக்கையா சொன்னது? என் ஃப்ரெண்டு மாற மாட்டான்னு அடிச்சு சொன்னாலேடி. இப்ப எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுப்பான்னு கேட்கலானா கண்ணுல சிக்க மாட்டேங்கிறா. கடுகடுத்த மனதை கவிதா வார்த்தையாக கொட்ட கொட்ட அதே மனநிலையில் இருந்த சுதாவுக்குள்ளும் அனல் தரித்தது.
அவளுக்கு என்னடி தெரியும், அவளும் நம்மளை போல நம்பி தொலைச்சிருப்பா. அதுலேயும் இவளோட மொத்த பிரச்சனையிலும் கூட நின்னவா அவ ஒருத்தியும்தான். இவளோட வார்த்தைய ராதிகா மட்டுமா நாம கூட நம்பி தொலைச்சிட்டோமே, எப்படி உருகி நின்னா, அது எல்லாமே 4 வருஷத்துல இப்படி மொத்தமா மாறி போகவா என்றவள் தாங்க முடியாமல் மறுபடியும் பவியை முறைத்து பார்க்க, இப்போது பவியோ செழியனை மிக நெருங்கி நின்றிருந்தாள். கூடவே கையில் ஏதோ வெள்ளை காகிதத்தை வைத்துக்கொண்டு விவாதிப்பது போல மிக சுவாரஸ்யமாய் அவருடன் பேசிக் கொண்டிருந்தாள். இந்த மண்ணுல நின்றுட்டு கூச்சமே இல்லாம இழிச்சு கொண்டு நிற்கிறவளை பார்க்க பார்க்க இருவருக்குமே ஆத்திரம் முட்டி கொண்டு வந்தது. என்றாலும் காட்ட முடியாமல் பெருமை கொண்டு நின்றனர். இவர்களின் பெருமலை அறியாதவள் இல்லை பவி. ஆனாலும் அந்த பெருமலை சட்டை செய்யும் மனநிலையில் அவள் இல்லை. ஏன் இவர்கள் புறம் திரும்பி பார்ப்பது கூட அவளுக்கு பிடிக்கவில்லை. எனவே இவர்கள் புறம் திரும்பாமலே இறுக்கமாகவே நின்றிருந்தாள். அவளின் புறக்கணிப்பு இருவருக்குள்ளும் அசாத்திய கோபத்தை விதைத்திருந்தது. நெருங்கி வந்தாலாவது தங்களுடைய ஆதங்கம் மொத்தத்தையும் கொட்டியிருப்பார்கள். ஆனால் கண்டும் காணாதது போல் நிற்பவளிடம் என்ன பேசுவது? அப்படியே பேச நினைத்தாலும் அவள் அப்பா அவளை நெருங்கி செல்ல விட்டு விடுவாரா? கடைசியில் அவர் சொன்னது போல் செய்துவிட்டார். மொத்தமாக கதிரிடமிருந்து அவளை பிடித்து எறிந்து விட்டார் என்பது அந்த நொடி இருவருக்குமே தெரிந்து போனது. பாவம் பாவம் கதிர், இவள் காதல் உண்மை என நம்பி பைத்தியக்காரன் போல இவளுக்காக அவன் வாழ்க்கையையே இழந்து விட்டான் என இரு பெண்களும் மனமும் அனலில் விழுந்த புழு போல் துடித்த நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு அடிக்கல் நாட்டு விழாவுக்கான ஏற்பாடு பற்றி செழியனின் தந்தையிடம் உரையாடி கொண்டிருந்தார் தணிகாச்சலம். கூடவே மகளின் பெருமையை விடாமல் பேச பேச ரத்தினமும் சிரிப்பினோடே கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தார். கூடவே வடிவேலுவும் வந்து அமர விவாதம் கலகலப்பாக நடந்து கொண்டிருந்தது. தந்தையின் உற்சாகத்தையும் வடிவேலுவின் ஆர்வத்தையும் கூட ஓரக்கண்ணால் பார்த்தவாறேதான் செழியனிடம் பேசிக் கொண்டிருந்தாள் பவி. அவள் உடல் மட்டும்தான் செழியனிடம் இருந்தது. பார்வையும் மனமும் சுற்றி சுற்றியே வந்தது. அவள் பார்வையில் அங்கிருந்த யாரும் தப்பவில்லை. செழியனோடு ரொம்ப உற்சாகமாக பேசிக் கொண்டிருப்பதாக பிறர் பார்வைக்கு தெரிந்தாலும் அந்த சந்தோஷத்தில் கலந்து கொள்ள யார் யார் வந்திருக்கிறார்கள் என நோட்டமிட அவள் கண்கள் தயங்கவில்லை. அதே நேரம் தன் செல்லை தூக்கி கொண்டு ஒதுக்குப்புறமான இடம் தேடிச் செல்லும் வசுந்தராவும் அவள் பார்வையில் விழாமல் இல்லை. அவளையும் ஊமை சிரிப்போடே பார்த்தவள் முகத்தில் கவலையோடு யாரிடமோ பேசுவதை உணர்ந்ததும் சட்டென வேறு பக்கம் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அதே நேரம் செல்லோடு நீங்கி சென்ற வசுந்தராவோ, என்னடி உனக்கு இப்ப என்ன தெரியணும், சும்மா போன் அடிச்சு தொந்தரவு பண்ற உன் ஃப்ரெண்டு உன்னை தேடுறாளான்னு தானே? இல்லை இல்லை இல்லை. ஏன் உன் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யாரும் உன்னை பற்றி கேட்கல. நீ அங்கேயே இரு. சொல்ல சொல்ல கேட்காம பிடிவாதமாக இருந்தா நீ அங்கே தான் இருந்தாகணும். உனக்கு நீ மாமியார் வீடே கிடையாது. இவங்க தேடி வந்து மகாராணியை அழைச்சிட்டு வருவாங்கன்னு எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இவங்கள விடு, உன்னை கட்டிக்கிட்டாரே அந்த மனுஷர் கூட நீ வரலன்னு கவலைப்படலை. இந்த லட்சணத்தில் ஹீவா போய் வீட்டில் உட்காந்துட்டு என்ன சாகடிக்கிறா? பேசாம ஃபோனை வைடி, நானாவது ஃபங்க்ஷனில் சந்தோஷமா நின்றுட்டு வரேன் என சொல்லிக்கொண்டே எதிராளியிடம் அனுமதி கேட்காமல் வைத்துவிட துடித்து போன இதயத்தோடு காதில் இருந்த செல்போனை கீழே எடுத்தாள் ராதிகா. மனது ரணமாக வலித்தது. பவி வந்தும் தன்னை தேடவில்லை என்ற போதே நொறுங்கி போய்தான் இருந்தாள். அடுத்து வந்த நாட்களில் கூட தன்னை பற்றியோ தன் குழந்தை பற்றியோ கேட்கவில்லை என்றதும் தளர்ந்து போய்விட்டிருந்தாள். கூடவே வீட்டில் இவள் பேச்சு வந்த பிறகு கூட மௌனமாக கடந்து விடுவாள் என அறிந்தபோது இன்னுமே வலித்தது. என்றாலும் மனதின் அடியில் ஒரு சின்ன ஆசை, இந்த ஃபங்க்ஷனுக்காவது தன்னை அழைக்க வருவாள் என்று. ஆனால் அதுவும் நடக்காமல் அவளிடம் சொல்லாமல் பூமி பூஜைக்கு அனைவரும் சென்றுவிட மனம் பதறியே விட்டது அவளுக்கு. இதை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. கடைசியில் யாருக்கும் நான் தேவையில்லை என்று ஆனதும் நொந்து போனது அவள் மனது. அழக்கூடாது என்றுதான் இவ்வளவு நேரம் நினைத்திருந்தாள். ஆனால் இப்போது கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்ணீர் அவளையும் மீறி ஆக்ரோஷமாக வெளிவந்தது. உதடுகளோ கண நேரத்தில் 1000 முறை விம்மி துடித்தது. அப்படின்னா பவி மொத்தமா என்னை மறந்துட்டாளா? இனி நான் அவளுக்கு தேவையே இல்லையா? நான் வேணாமா? அம்மா சொல்றது சந்து சொல்றது எல்லாமே நிஜமா? வந்திருக்கிற பவி என்னோட பவியே இல்லையா? அவ மாறிட்டாளா? நான் தான் பழைய பவியை தேடி தோத்து போயிட்டோமா? அப்படின்னா இனி எனக்கு என்னோட பவி கிடைக்கவே மாட்டாளா? இனியும் நீ அவளை பழைய பவியா உங்ககிட்ட திரும்பி வருவான்னு எதிர்பார்க்கிறியா ராதிகா? இப்படி ஒரு ஃபங்க்ஷன் அவள் வாழ்க்கையில நடந்த போதே கூப்பிடாத அவ எல்லாம் இனியும் உன்னை தேடி வருவான்னு எதிர்பார்க்கிறியா? நம்பாத, வரமாட்டா, அவ வரவே மாட்டா. அவ வருவான்னு காத்திருந்தா நீதான் முட்டாள், நீதான் பைத்தியக்காரி என அவளின் மனசாட்சி அவளை ஓங்கி அறைந்த போது அந்த வலியை தாங்க முடியாமல் பவியுடன் தன் அழகான பள்ளி நாட்களை ராதிகா ஓட்டி கொண்டிருந்த அதே நேரம் கூட்டத்தில் நின்ற சுதாவை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே வந்தாள் கவிதா. அவளுக்கு அதற்கு மேல் நின்று பார்க்க மனசு ஒப்பவில்லை.
அதனால் கோபத்தோடு தோழியை பிடித்து கூட்டத்திலிருந்து வெளியே வந்தவள், இதுக்கு மேல இங்க நிக்கிறதுல அர்த்தமே இல்லை, பேசாம கிளம்பிடும் சுதா, இதுக்கு மேல என்னால பொறுமையா நிற்கவும் முடியாது, ப்ளீஸ் டி போயிடலாம் என்றவளை பாவமாக பார்த்த சுதா, என்னால அப்படி பார்த்துட்டு போக முடியலடி. எப்படி எப்படிடி அது எப்படி அவனுக்காக இதே அப்பாவை எதிர்த்துட்டு நின்னாலேடி. அவருக்கும் இவளுக்கும் நடந்த வாக்குவாதத்தை தான் நாமளும் கேட்டோமே. கதிர்க்காக அவர் முன்னால வரிஞ்சு கட்டிட்டு நின்னாலேடி. அப்படிப்பட்டவா எப்படி இந்த அளவு மாறினா? மறுபடியும் ஜீரணிக்க முடியாமல் திரும்பி பவியை கலங்கும் கண்ணால் பார்த்தவாறு சுதா கேட்க, எதிர்த்துட்டு நின்னது எல்லாம் அப்போடி, அப்போ இளம மயக்கம், இப்பதான் மகாராணி டாக்டர் ஆயிட்டாங்களே. இவன் தான் இவளுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு அவனோட லட்சியத்துல தோத்துட்டு ஏதோ ஒரு பண்ணையார் வீட்டு அடிமையாயிட்டானே. வந்ததும் தெரிஞ்சிருக்கும். காசு உள்ளவங்களுக்கு காதல் தான் பகட்டை பார்த்ததும் காணாமல் போகக்கூடிய அரிய வகை உணர்வாச்சே. டாக்டர் அம்மாவுக்கு அந்த பரதேசியை ஏத்துக்க மனசு இல்லாம போயிருக்கும். அதான் அவன் கூட உள்ள எல்லாரையும் ஒதுக்க பார்க்குறா. நம்மளை பார்த்தாதான் அவளோட நாக்க புடுங்கிறது போல 4 கேள்வி கேட்டுடுவோமே, அதுக்கு பயந்துதான் தெரியாதவ போல நிக்கிறா. இல்லடி இல்லை, இவா இப்போ மாறுனது போல எனக்கு தெரியல. இங்க இருந்து கிளம்பி போறப்பவே மாறிதான் போயிருக்கணும். நாம தான் தப்பா புரிஞ்சிட்டு அவளுக்காக பசங்கள்கிட்ட மல்லு கட்டிட்டு நின்னது. அவ தெளிவாதான் இருந்திருக்கா. இல்லைன்னா ஒரு வார்த்தை கதிர்கிட்ட சொல்லாம போயிருப்பாளா? வீட்டில் எப்படி அடிச்சு உதச்சி அனுப்பி வச்சாலும் ஒரு ஃபோன் செய்தாவது நடந்ததை சொல்லாம போயிருப்பாளா? நாமட்ட வச்சு ஒரு பேச்சு பேசிட்டு பஞ்சாயத்து முன்னால அவனை விட்டு கொடுத்துட்டு நின்று இருப்பாளா? அவளுக்குள்ள காதல் இருக்கும்னு தப்பு கணக்கு போட்டது நம்மளோட தப்பு. நம்மளை ஏமாற்ற அவ அப்படியெல்லாம் பேசியிருக்கணும். உண்மையிலேயே பவித்ரா அப்பவே மனசு மாறிதான் இங்கிருந்து கிளம்பி போயிருக்கணும். அன்று கடைசியா பஞ்சாயத்துல பேசுறதுக்கு முதல் நாள் அவ நாம பேச பேச அமைதியா இருந்தா. உனக்கு ஞாபகம் இருக்கா? பிரவீன் கூட நீ வீட்டுக்கு போகாத, இங்கே இருன்னு சொன்னப்ப நம்ம யாரோட பேச்சையும் கேட்காம கிளம்பி போனா. அப்படி போனவா நம்மகிட்ட பேசுறதுக்கு நேர் எதிரா பஞ்சாயத்துல வந்து பேசினா. அப்போ கூட அவளோட முகத்துல துளி கலக்கம் இல்லை, ஒரு சொட்டு கண்ணீர் இல்லை. பாத்தியா, திடமா முடிவெடுத்தது போல அவ்வளவு அழுத்தமா வந்து பேசுறா. இதுல இருந்தே தெரியலையா இவா இப்ப மாறல, போகிறதுக்கு முன்னாலேயே அவனை கை கழுவி விடுற முடிவுல தான் கிளம்பி இருக்கா. நாம தான் பவி அப்படி இல்லை, அவளோட அப்பந்தான் ஏதோ சொல்லி இப்படியெல்லாம் பேச வச்சிட்டான்னு நம்பி தொலைச்சிட்டோம். அந்த மடையன் கூட அந்த நினைப்புல தானே எல்லாம் இழந்தோம். அவளோட அப்பனை எதிர்க்கல. விவசாய சங்கங்கள் வழியா போராட்டம் நடத்துவோன்னு அவன் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னப்ப கூட இவன் கேட்கல. கடைசியில அவனுக்கு போய் இவ துரோகம் நினைச்சிட்டாளே.
கண்ணீர் சட்டென கவிதா முகத்தில் கோடிட அவள் கைகளை அழுந்த பிடித்தவள், என்ன இருந்தாலும் பணக்காரங்க அவங்க புத்தியை காட்ட தான் செய்வாங்கன்னு பவியும் நிரூபிச்சிட்டல்ல, அவ்வளவுதான். இதை நினச்சி நான் ஃபீல் பண்ணி எதுக்கு, வா நாம கிளம்பலாம். இல்லடி, மனசு தாங்கலை. வந்து 2 வாரம் ஆகியும் அவனை பற்றி ஒரு வார்த்தை விசாரிக்கணும்னு தோணலை பாரு அவளுக்கு. நான் நேற்று வர தேடி வருவான்னு நம்பிக்கையோடு இருந்தேன். அப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டல் கட்ட அவளே ரெடி ஆயிட்டான்னு பிரவீன் வந்து சொன்னப்போ கூட முழுசாக நம்பலை. ஆனால் இங்கே வந்த நொடியில் நாமளும் பார்க்க தானே செய்தோம். எவ்வளவு நெஞ்செழுத்தமாக நிற்கிறா. நம்ம யாரையும் பார்க்க வராதப்பவே நமக்கு புரிஞ்சிருக்கணும் அவன் மாறிட்டான், நாம தான் தத்தி போல இருந்திருக்கோம். புரியுது. ஆனாலும் சோறு தண்ணி இல்லாமல் அவனுக்காக கிடந்த புள்ள அப்படி இருக்காதுன்னு நம்பி வந்தேன். ஆனால் இந்த இடத்துல, அதுவும் அவளுடைய காதலை அவளோட அப்பன் குழி தோண்டி புதைச்ச இந்த இடத்துல அவளை இவ்வளவு சந்தோஷமா எப்போ பார்த்தனோ அப்பவே என் மனசு நொறுங்கி போச்சு. அவன் வாழ்ந்த வீட்டை தரைமட்டமாக்கி அவன் வாழ்வையே சிதைச்சு போன பூமியில வந்து கூச்சமே இல்லாம எவனோடவோ அவளால நிக்க முடிந்ததை பார்த்த பிறகு மனசே விட்டுடுச்சுடி. ஆதங்கத்தோடு சொன்ன சுதாவை திரும்பி பார்த்த கவிதா ஒரு விரக்தி சிரிப்போடு, நிற்க மட்டுமா சேரா, கூட ஒருத்தனை வேற கூட்டிட்டு வந்து கும்மாளம் இல்லையா அடிக்கிறா. பார்க்க பார்க்க மனசு வேகுது. அவளால எப்படிடி கதிரை மறக்க முடிஞ்சுது? என்னால நம்பவே முடியலடி. 2 வாரமா இவனோட தான் ஊர் சுத்துறா. ஹோட்டல் ஹோட்டலா கைகோர்த்து ஏறி இறங்குறதா நம்ம ராகேஷ் சொன்னான். இருக்கும். இந்த பூமியில நின்று அவளால சிரிச்சு பேச முடியுதுன்னா கண்டிப்பா அதையும் செய்திருப்பா. டாக்டர் ஆச்சே, அவங்க வசதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற ஆளை தேடுறது ஒன்றும் தப்பில்லையே. அவன் மடையன் என் பவி என் பவின்னு பதட்டிட்டு கிடக்குறான். அதுக்கு கோடீஸ்வரி பவித்ரா, அதுவும் டாக்டர் பவித்ரா என்ன செய்ய முடியும்? வெறுப்பின் உச்சத்தில் சுதா பொரிந்து தள்ள, சத்தியமா பிரவீன் சொல்லும் போது கூட இந்த அளவு பவியை நான் நினைக்கலப்பா. ஆனா நேர்ல பார்த்த பிறகு என்னால தாங்க முடியலடி. பாரு, நம்மளை பார்த்தும் பார்க்காதவ போல நிக்கிறத பாரு. நானும் ஓடி வந்து அணைச்சிடுவா, கதிர் பற்றி கேட்பா. நானும் நமக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, அவள்கிட்ட நடந்ததை சொல்லி அவளோட அப்பா மூக்க உடைக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப இதை இவள்கிட்ட போய் சொன்னா கூட காது கொடுத்து கேட்பா போல தெரியலடி. எப்படி கேட்பா? அதான் அவளுக்கு தோதா பிரம்மாண்டமா ஹாஸ்பிட்டல் கட்ட இடம் கிடச்சிடுச்சு. அதுல யார் வாழ்ந்தா அவளுக்கு என்ன, யாரோட பூமியா இருந்தா அவளுக்கு என்ன? அவளுக்கு தான் எந்த செலவும் இல்லாம பூமி வருதே, போதாதா? அவன் வீட்டை சொந்தமாக்கி அவன் குடும்பத்தோட ஆசையை குழி தோண்டி புதைச்சி அதன் மீது பில்டிங் கட்டுற அளவு இறங்கி விட்ட பிறகு அவ மனசுலையும் கதிர் இருக்கிறான்னு நினைக்கிறது நம்மளோட முட்டாள்தனம் தானே. ஆனா பவி மனசு இவ்வளோ கொடூரமா மாறணும்னு நான் நினைக்கல கவி.
இந்த இடத்துல வச்சுதான் அவனோட அப்பா அவரோட ஆசையை நம்ம எல்லார்ட்டையும் சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? கதிர்ட்ட கூட அப்பா காலத்துக்கு அப்புறமா இந்த பூமியில எந்த பில்டிங்கும் அமையக்கூடாது, காலங்காலமா விவசாயம் செஞ்சுட்டு வருகிறது போல உனக்கு காலத்துக்கு அப்புறமா இது விவசாய பூமியா தான் இருக்கணும்னு இவன் முன்னால வச்சுதானே நம்ம கதிர்ட்ட சத்தியம் வாங்கினாரு. அப்ப கூட இவளும் தானே வாக்கு கொடுத்தா. அப்படியும் கூச்சமே இல்லாம இந்த பூமியில நின்று ஹாஸ்பிட்டல் கட்ட பூமி பூச்சை போடுறா. கதிரே வேணான்னு ஆன பிறகு அவன் அப்பாவோட ஆசை அவளுக்கு எதுக்கு? அவளுக்கு பெருசா அவளோட பேர்ல ஹாஸ்பிட்டல் கட்டணும், ஊர்ல உள்ள அம்புட்டு பேர்கிட்ட இருந்தும் பல லட்சம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். இருக்கும் இருக்கும். வட்டிக்கு பணம் கொடுத்து ஊரையே வளைச்சு போட்டவரோட பொண்ணாச்சே. அவளோட புத்தியில என்ன நல்ல எண்ணமா முளைச்சிட போகுது? எல்லாம் எவனை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறது, பில்லா ஒரு பெரிய அமௌண்ட்டை கறக்குறதுன்னு தான் இருக்கும். அவ எப்படியும் நினைச்சிட்டு போகட்டும், நம்ம கூட தெரியாமலே இருந்துட்டு போகட்டும். ஆனா கதிரை கூட மறக்கிற அளவு பணப்பை ஆட்டி படைக்கணும்னு சத்தியமா நம்ப முடியல கவி. என்ன நடந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன் கவி. எனக்கு கதிர் வேணும். அப்பா என்ன இந்த உலகமே திரண்டு வந்தாலும் என்னையும் கதிரையும் பிரிக்க முடியாதுன்னு சொன்னவா இந்த இப்படி நிக்கிறத பாக்குறப்ப என் மனசெல்லாம் எரியுது. பழையதை நினைச்சா இவளாடி அன்று அப்படி வீரவசனம் பேசினான்னு தோணுது. என்னம்மா உருக்கமா பேசினா. இந்த ஜென்மத்துல காதல்னா அது கதிர் தான், அவனை தவிர வேற யாரு கூடமா சேர மாட்டேன்னு டைலாக்கெல்லாம் பேசினா. இப்ப அணைச்சிக்கிட்டு நின்று பேசுறாளே, அவன் யாரடி? அதுல கூட அவ சிரிச்சு சிரிச்சு பேசுறப்ப எனக்குள்ள அனலா கொதிக்குது. 4 வருஷத்துல இப்படி மாறிட்டா? அவளோட அப்பண்ட அம்புட்டு எதிர்த்துட்டு நின்னதெல்லாம் இந்த அளவு மாறி போகவா? எப்படி எப்படி அவளால இந்த நிலத்துக்கு மேல நின்றுகிட்டு இம்புட்டும் செய்ய முடியுது? சொல்லும் போதே கவிதாவின் கண்கள் சட்டென கலங்கிவிட தாங்க முடியா வலி ஒன்று உருண்டு வந்து அவளை இம்சைப்படுத்த குலுங்கியவளை ஆதரவாக அணைத்தவள், நீ எழுது இங்க என்னது மாறப்போகுது? அப்பவே போனா சொன்னா தணிகாச்சலம் பொண்ண நம்பாதங்கடி, அவ நம்மகிட்ட பேசுறது உண்மையா இருக்காதுன்னு. நான் தான் கேட்கல. அவன் மேல அம்புட்டு உசுரா இருக்கிறவா எப்படி மாறுவான்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது மொத்தத்தையும் பொய்யாக்கிட்டாளேடி. நீ அதை சொல்ற. அவளோட அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சு வீட்டுல பூகம்பம் நடந்த அன்று என்னை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டாங்க அவங்க அம்மா. அன்று என்கிட்ட என்னெல்லாம் சொல்லிட்டான். 3 நாள் கதிர்க்காக சாப்பிடாமெல்லாம் கிடந்தா. அதெல்லாம் அவன் இடத்துல எப்படி வந்து உசுருக்கு மேல கலர கட்டதானா?
அப்படி நினைக்கிறப்போ மனசே தாங்கலடி. இப்ப நாம அங்கலாச்சு என்ன ஆக போகுது? பேசாம வா போகலாம். இதை பார்த்துட்டு உள்ளத்துக்குள்ள நொந்து சாகிறதுக்கு பிரவீன் சொன்னது போல இவளோட முகத்துல முழிக்காம போறதுதான் நல்லது. நல்ல வேளை இதை கதிர் பார்க்காம எங்கேயோ போய் தொலைஞ்சா, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் என இருவரும் கலன்று கொண்ட அதே நேரம் செழியனிடம் எதையோ மும்முரமாக பேசிவிட்டு திரும்பிய பவியின் கண்கள் அவர்களை பார்த்துவிட போகும் அவர்களின் பின்முதுகை ஒரு மர்மமான புன்னகையோடு துளைத்த அதே நேரம், போங்க போய் தொலைங்க, இதுக்கு மேல என் முன்னாலேயே வந்துடாதுங்க. பவியின் உள்ளம் கோபத்தில் கொதித்து கொண்டிருந்த நேரம் சரியாக ஐயர் அனைவரையும் அருகில் அழைத்தார். சட்டென திரும்பிய பவி அத்தனை பேரும் ஐயரை சூழ்ந்து நிற்பதைக் கண்டதும் மொத்த கோபத்தையும் ஓரம் கட்டிவிட்டு செழியனுடன் மிக மிக உற்சாகத்தோடு அவர்கள் அருகில் செல்ல பூமி பூஜையும் ஆரம்பமானது. பவி எல்லாவற்றிற்கும் செழியனை வைத்தே செய்தாள். அதை பார்க்க பார்க்க இரண்டு குடும்ப பெரியவர்களின் முகமும் பூவாய் விரிந்து கொண்டது. வடிவேலு மனம் வந்து முன்னால் வந்து எல்லாவற்றையும் அவளுக்காக செய்ய தொடங்கினான். ஆனால் பவி செழியனுக்கே முன்னுரிமை கொடுப்பது போல இருக்க அதை பார்த்த தணிகாச்சலத்தின் உள்ளம் குளிர்ந்து போனது. மகளின் இந்த மாற்றம் அவரை ரொம்பவே சந்தோஷப்படுத்தியது. அன்றைய நாள் ஃபங்க்ஷன் முடிந்து கிளம்பும் போதே இரண்டு குடும்ப பெரியவர்கள் மனதிலும் அந்த எண்ணம் உருவாகிவிட்டது. ஆனால் யாரும் வெளியில் சொல்லிவிடவில்லை. ஆனால் வீட்டிற்கு சென்றதுமே செழியனின் தாய் தான் தன் கணவரிடம் முதல் முறையாக அது பற்றி பேசினாள். வைர வியாபாரி ரத்னத்தின் மனதிலும் அந்த எண்ணம் இருந்ததால் மறுநாளே விஷயம் தணிகாச்சலம் காது வரை வந்துவிட்டது. அவர் ஆசைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப வரன் வாசல் தேடி வந்ததும் கப்பென்று பிடித்து விட்டார். ஆனால் கலையரசிக்குத்தான் உள்ளுக்குள்ளே பயமாக இருந்தது. ஆனாலும் மகளிடம் தெரிந்த மாற்றமும் ஒவ்வொரு செயலிலும் செழியனுக்கு அவள் கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் பார்த்திருந்ததால் என்னவோ கொஞ்சம் பயம் விலகியது. ஆனாலும் அந்த வீட்டில் அது பற்றி பேச யாருக்கும் தைரியம் வரவில்லை. வந்ததிலிருந்து மொத்தமாய் மாறி போயிருக்கும் மகளை நம்ப முடியாமலும் நம்பி போய் வாங்கி கட்டி கொள்ளக்கூடாது என்றும் வீட்டில் கூடி முடிவெடுத்ததை அவர்கள் யாரும் அவளிடம் சொல்லவில்லை. பவி என்றும் போல அன்றும் காலையிலும் தன் ஹாஸ்பிட்டல் பணி நடக்கும் இடத்திற்கு செல்ல அவசரமாக ரெடியாகி கொண்டிருந்தாள். வேலை ஒரே மாதத்தில் பாதி தாண்டிவிட்ட சந்தோஷம் அவளிடம் இருந்தது. இது எல்லாவற்றிற்கும் காரணம் வடிவேலுதான். செழியனை அவள் அழைத்து விடக்கூடாது என்றே அவளோடவே பொழுதை கழித்தான். அவள் விருப்பப்படி இரவு பகல் பாராமல் வேலை செய்தான். ஆனால் அவன் அறிந்து கொள்ளவில்லை குடும்பம் இருவரையும் இணைக்கும் முயற்சியில் இறங்கிவிட்டது என்று. இது தெரியாமல் பவியை நெருங்க வேண்டியே அவளின் மொத்த வேலையையும் தன் தலையில் போட்டுவிட்டு ஒரு நொடி கூட ஓய்வெடுக்காமல் ஓடினான் வடிவேலு. அவன் ஒருவரின் முயற்சியால் தான் வேலை மளமளவென வளர ஆரம்பித்தது. இன்று ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான மிஷினரி பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்ததால் அவள் சில டாக்டர்களையும் உடன் அழைத்திருந்தாள். அது சம்பந்தமாய் கிளம்ப அவசரமாக ரெடியாகி கொண்டிருந்த போதுதான் கலையரசி அவள் அறைக்குள் வந்தாள். என்னம்மா ரெடி ஆயிட்டியா?
ஆமாம்மா, எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் உடனே கிளம்பணும். கூட செழியன் தம்பி வராங்களாமா? அவனையும் கூட்டிட்டு தான் போகணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரும்போது தம்பியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாமா. அன்று வந்தப்ப நல்லா கவனிக்க முடியலை. இன்று சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன். மதியம் சாப்பாட்டுக்கு ரெண்டு பேருமே இங்கே வந்துடுங்க. சரிம்மா, வரும்போது அவனோடவே வரேன். இப்போ நேரமாகுது, நான் கிளம்பவா என்றவள் வேறு எதுவும் பேசாமல் வெளியேற யோசனையோடு வெளிவந்தவள் முன் வந்து நின்றார் தணிகாச்சலம். என்ன என்ன உன் பொண்ணு சொல்றா? கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம். சரி, நீ ஏற்பாடு பண்ணு. நான் ஒரு சின்ன வேலை விஷயமா டவுன் வர போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடுறேன். நீ நம்ம துருவண்ட தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லி சமைச்சிடு. கூடவே இருந்து கவனி. அப்ப தெரியும் என் பொண்ணு அந்த பையனை எம்புட்டு நேசிக்கிறான்னு. அப்பவாவது தினமும் துணை துணக்கிறத நிப்பாட்டுவா என சொல்லிவிட்டு தணிகாச்சலமும் கிளம்பிவிட கலையரசிதான் குழப்பமாக கிச்சனுக்குள் வந்தாள். மனதில் சொல்ல முடியாத ஒரு பாரம் ஏறி அமர்ந்து கொள்ள தன் மனதை இறக்கி வைக்க செல்லை தேடினாள். மனக்குழப்பம் இருந்த இடத்தில் மறக்கச் செய்ய சில நிமிட தேடலுக்கு பின் தான் அது அவள் கைக்கு கிடைத்தது. அதை எடுத்து வசுந்தரா எண்ணுக்கு அழைக்க அடுத்த நொடியே எதிர்முனை உயர் பெற்றது. சொல்லுங்க சம்மந்தி. வசுந்தராவின் குரல் கேட்டதுமே தன் உள்ளத்தை கலையரசி கொட்டிவிட, இதுல பயப்பட என்ன இருக்கு? பவி மாறிட்டா சம்மந்தி. அவளை நினைச்சு நீங்க பயப்படுறது தேவையே இல்லாதது. பவிக்கு செழியனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பையனுக்கும் பவியை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவரை அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த எண்ணம் இல்லாட்டா கூட நம்ம பேசினா பவி சம்மதிப்பான்னு தான் நினைக்கிறேன். நீங்க பேசாம சமையல் ரெடி பண்ணுங்க. உபசரிச்சு அனுப்பி வச்சுட்டு அப்புறம் பதமா பவிட்ட பேசுவோம். நீயும் வருவியா வசு? நிச்சயமா பவிட்ட பதமா நானே கேட்குறேன், போதுமா? ரொம்ப thanks வசு. அந்த மனுஷர் போய் பேசி பழையபடி ரெண்டு பேருக்கும் முட்டிக்குமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. பழையபடி சண்டை போட்டுட்டு அமெரிக்கா போய் செட்டில் ஆகிடுவான்னு குழப்பமாக இருக்குது. ஒரு குழப்பமும் வேணாம். நீ மாப்பிள்ளைய சமையலில் கவுக்கப்பாரு. நாளைக்கு நான் வந்து பவிட்ட பேசுகிறேன். சரி வசு, இப்போதான் மனசு நிறைவா இருக்கு. ஆமாம், உன் பொண்ணு எப்போ என் வீட்டுக்கு வருகிறதா இருக்கா? நீங்களே வந்து கேளுங்க. அவளுக்கு இன்னுமே பவியோட பயம் போகலையா? அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ அவ மறந்துட்டாளேங்கிற கோபம். அவ பழையதை மறந்து நார்மலா இருக்கன்னு நாம சந்தோஷப்பட்டா உங்க மகன் என்ன வருத்தப்படுறா? அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியுமே சம்மந்தி. அவளுக்கு அவ தன்னை மறந்துட்டாளே என்கிற கோபம். கோபத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு கிளம்பி வர சொல்லுங்க. ஃப்ரெண்டா இல்லைன்னா என்ன, அண்ணியா அறிமுகமாகி அசத்துட்ட சொல்லுங்க.
சொல்றேன். சரி வசு, அப்ப வைக்கவா என வைத்த கலைக்கு இப்போதுதான் மூச்சே வந்தது. அதே உற்சாகத்தோடு மருமகனுக்காக சமைக்க ரெடியானாள். அதே நேரம் விரைந்து வந்த வண்டியின் குறுக்கே போய் நின்றான் வடிவேலு. காரை ஸ்லோவாக்கி நிறுத்திய செழியன் தலையை வெளியே நீட்டி முன்னால் நின்ற வடிவேலுவை முறைத்தவாறு, எதுக்கு இப்போ வண்டிக்கு குறுக்கால வந்து நிற்கிறீங்க என்றதும் மறுபக்கம் வழியே கீழே இறங்கிய பவித்ரா, என்ன மாமா நீங்க எப்படி இங்க வியப்போடு கேட்டவள் அருகில் வந்த வடிவேலு, எங்க போனாலும் மாமாவை கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? மாமா நாங்க மிஷினரி பர்ச்சேஸ் பண்ண போறோம். அது எதுவும் பர்ச்சேஸ் பண்ணு, ஆனா அதை ஏன் கூட வந்து பண்ணு, இந்த உயர்ந்த மனதரெல்லாம் வேணாம். செழியனை சுட்டி காட்டி வடிவேலு சொல்ல அடக்கப்பட்ட சிரிப்புடன் செழியனை பார்த்தவள் சாரி சாரி என மன்னிப்பு கேட்டதுடன், அவன் செழியன் மாமா, நீங்க அவனை அப்படியே கூப்பிடலாம். அவன் பேர் இப்போ எதுக்கு, வா வந்து வண்டியில ஏறு, நாம கிளம்பலாம் என வடிவேலு வந்து வண்டியில் ஏற செழியன் சலிப்போடு வந்து வண்டியில் ஏறினான். இவரின் கோணல் முகத்தை பார்த்து சிரித்தவாறே அவளும் வந்து வண்டியில் ஏறிக்கொண்டாள். அதே நேரம் ராகேஷின் பைக்கின் பின்னால் இறுகி போன முகத்தோடு அமர்ந்திருந்தான் கதிர். இருவரிடமும் ஆழ்ந்த அமைதி. ராகேஷுக்கு சொல்லி சொல்லி பார்த்தும் கதிர் கேட்காத கோபம். கதிருக்கு பல வருடத்திற்கு பிறகு பவியை பார்க்க போகும் நொடிக்கான பரவசம். கண்களில் ஆர்வம் என்ன அமர்ந்திருந்தாலும் தன்னை மொத்தமாக மறந்து இன்னொருவனோடு வாழ ரெடியாகி இருக்கும் அவளை பார்க்க மனசு வலிக்கத்தான் செய்தது. ஆனாலும் காதல் கொண்ட மனது தூரமாக நின்றாவது ஒரு முறை, ஒரே ஒரு முறை அவளை பார்த்துவிட ஏங்கி நின்றது. பெரிய வலியை அவள் தரப்போகிறாள் என தெரியாமல் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான் கதிர். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த பகுதி எப்படி இருந்தது என்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று கமெண்ட் எழுதி உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.